நம் வீட்டில் கீழே சிந்தும் பொருட்களின் பலன்கள். நாம் எவ்வளவுதான் ஜாக்கிரதையாக வேலை செய்தாலும் நம்மை அறியாமல் சில பொருட்கள் கைத்தவறி கீழே விழுந்துவிடும். சாஸ்திர ரீதியாக ஒரு சில பொருட்கள் நம் வீட்டில் கீழே தவறி சிந்துவிட்டால் அதற்கு பலன்கள் சொல்லப்படுவது உண்டு. உதாரணத்திற்கு குங்குமம் கீழே சிந்துவிட்டால் அபசகுணம் என்பார்கள். ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிகுறியாக குறிப்பதாக நம் முன்னோர்கள் சொல்ல கேட்டிருப்போம். ஆனால் இந்த பொருட்கள் கீழே சிந்தினால் நல்ல காலம் பிறக்கும் என்பார்கள். அப்படியான சில பொருட்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குங்குமம் கீழே சிந்துவது என்பது அபசகுணமாக கருதப்படுவதுண்டு. ஆனால் அதே மஞ்சள் சிந்தினால் வெற்றிக்கு நெருக்கமாக வந்துவிட்டதாக அர்த்தமாம். திருமண சுபகாரியங்கள் கைகூடி வருவதாக அர்த்தம். அது மட்டுமல்லாமல் மஞ்சள் சிந்துவது மேன்மையை உண்டாக்கும். கை தவறி தெரியாமல் மஞ்சள் கீழே தவறவிட்டாலும் நற்பலன்கள் ஏராளம் உண்டு. இதுவரை கஷ்ட நிலை இருந்திருந்தாலும் இனி எதிர்காலம் நல்ல நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பது பலனாகும். பூக்கள் சிதறுவது, தெரியாமல் பூக்களை கீழே தவறவிடுவது போன்ற விஷயங்கள் நடந்தால் அது சுப சகுனமாக கருதப்படுகிறது. நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது பூஜைக்கு பயன்படுத்தப்பட்ட பூக்கள் கீழே விழுந்தால் இறைவன் ஆசீர்வதிப்பதாக அர்த்தம். அதுபோலதான் பூக்கள் எப்பொழுதும் கீழே சிந்தினாலும் கை தவறி விழுந்தாலும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வரப்போவதாக அர்த்தம். குடும்பத்தில் சுப செலவுகள் வரும். அதிகாலையில் கோலம் போடும் பொழுது கோலப்பொடி கீழே சிந்தினால் அது சுப சகுனமாகும். கோலப்பொடி கீழே தவற விடுவது, சிந்துவது இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் ஆசிர்வதிக்கக்கூடிய நல்ல தேவதைகளின் வருகை நிகழ்ந்திருக்கிறது. இனி வாழ்க்கையில் நல்ல காலம் வர இருக்கிறது என்று அர்த்தம். சிந்தக்கூடாத சில பொருட்கள் உண்டு. வீட்டில் தண்ணீர், அரிசி, உப்பு, கடுகு, எண்ணெய், நெல்மணிகள், பால் போன்ற பொருட்கள் எப்பொழுதும் சிந்தக்கூடாது. இந்த பொருட்கள் எல்லாம் கீழே தெரியாமல் சிந்தினால் அது அபசகுணமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அரிசியை கீழே சிந்து விடுவது அசம்பாவிதங்களை முன்கூட்டியே அறிவுறுத்தக்கூடியது. வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட காரியம் நடக்க காத்திருக்கிறது. மேலும் அரிசியை தவற விடுவது நற்காரியங்களில் தடைகளை ஏற்படுத்தும். உப்பு கீழே தவறவிட்டால் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவீர்கள். நிதிநிலை மோசமாகும். வீண் செலவுகள் அதிகரிக்கும். கடுகு கீழே தவறவிட்டால் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். சூழ்ச்சிகளால் வஞ்சிக்கப்படுவீர்கள் என்பதை முன்கூட்டியே அறிவுறுத்துகிறது. பால் கீழே சிந்தவிட்டால் மன அமைதி சீர்குலையும். நீங்கள் தீட்டிய திட்டங்களில் தடைகளும் தடங்களும் வரும். எடுக்கும் முடிவுகளில் தடுமாற்றம் உண்டாகும். நெல்மணிகள் கீழே தவற விட்டுவிட்டால் பணப்பற்றாக்குறை ஏற்படும். கடன் தொல்லைகள் அதிகரிக்கும். வரக்கூடிய விரயங்கள் சுப விரயமாக இருக்காது. அசுப காரியங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும். இப்பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும்.
வீட்டில் பொதுவாக தண்ணீரை அதிகம் பயன்படுத்தினால் பெரியவர்கள் எச்சரிப்பார்கள். அந்த நேரத்தில் நாம் அலட்சியமாக கடந்து செல்கிறோம். ஆனால் வீட்டில் தண்ணீர் சிந்தினால் கடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை குறிக்கிறது. அடிக்கடி நம் வீடுகளில் குழாய் சரியில்லாமல் சொட்டு சொட்டாக தண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்கும். அந்த அறிகுறிகள் கடன் நெருக்கடி அதிகரிக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. இப்படியான அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தோன்றினால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைத்து சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். நாம் பொதுவாக கடன்களை வாங்கும் முன் தீவிரமாக ஆலோசிக்க வேண்டும். தேவையற்ற கடன்களை தவிர்க்க வேண்டும். கூடுமானவரை வீட்டில் தண்ணீர் சிந்துவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது.